வணக்கம். ரமண மகரிஷியிடம் வினாவிய வினாக்களுக்கு அவர் வழங்கிய விடைகள். உலகம் கடவுள் மயமானது. ஆகவே அந்த உலகில் வாழுகின்ற ஓர் அங்கமாக இருக்கின்ற நாங்களும் கடவுள் மயமாகவே இருக்க வேண்டும். ஆயினும் நாம் கடவுள் மயமானவர் என்பதை உணர முடியவில்லையே, அதை எவ்வாறு அனுபவித்து உணர்வது? ஜட உடலுடன் விழிப்புடன் இருக்கையில் உலகில் எம்மை சூழ உள்ள பொருட்களை பார்க்கின்றோம். இதே நாம் நித்திரையில் கனவில் சூக்ஷ்ம உடலுடன் கற்பனையான கற்பனை மயமான காட்சிகளை கனவுகளாக காண்கின்றோம். ஆனால் விழிப்பு கனவு காணும் நிலை தவிர்ந்த ஆழ்ந்த உறக்கத்தில் நாம் நிஜ உலகையும் காணவில்லை, கனவு உலகையும் காணவில்லை. ஆனால் நாம் இருக்கின்றோம். அந்த நாம் தான் இறை உணர்வு என்பதை அறிந்து கொள்வோம். நன்றி.